ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லியாச்சு. இடத்த காலி பண்ணி கொஞ்ச நாளைக்கு வாடகைக்கு போ, அதுக்கப்புறம் மற்றதை பேசுவோம்னு சொல்லியாச்சு இல்லையா? எல்லா பிரச்சனையும் ஒன்னா கொண்டு போக முடியாதுல்ல, ஒன்று ஒன்றா தானே கொண்டு போக முடியும். அந்த அம்மாவுக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்தது யாரு? கதிரு ரொம்ப தூரமா போய் உட்காந்துருச்சு. எதுக்கு உட்காந்து ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி. சொல்லுங்க சாமியா. சரிங்க சாமி. நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க, பெரிய குண்டத்துக்கு முன்னாடி வைக்க போறாங்க. ஒன்று இப்படி வா, இல்லைன்னா ஓடி போயிரு. இனிமே அப்படித்தான். ஆமா, இறக்கமும் கிடையாது, அனுதாபமும் கிடையாது, கிடையாது. அட்டி இப்படித்தான் இனிமேல். வந்தா வா, இல்லைன்னா ஓடிடு.
இதுவுமே பரீட்சை தானே சாமி. எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு தானே சாமி பார்ப்பீங்க.
நம்புனா தானே நீ அதை செய்ய போற.
செய்ய போகிறோம்.
ம்.
நம்பலன்னா செய்ய மாட்டேன், போயிட போற.
ம் ம்
நான் எனக்கு உனக்கு வெட்டியா வந்து இலவச உறுதி கொடுக்கணும்?
ம்.
ம்.
இவங்களுக்கு எப்படி கொடுத்தோம் நாமக்கல்காரங்களுக்கு, அதே மாதிரிதான்.
ஆமாய்யா.
போ, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க சும்மா வந்துட்டு சோறை தின்னுட்டு போயிடுவாங்க. நான் சோறு திங்காமலும் உறக்கம் இல்லாமல் நான் தான் படுத்து கிடக்கணும். தேவையா சொல்லு பாப்பா. அதனால இனிமே அப்படி இல்லை. ஆமா, யார் என்ன கேட்டாலும் பரிகாரம் கூட சொல்றது இல்லை. இந்த காணிக்கை போடு செய்யறோம், இல்லைன்னா போ.
சரிங்க.
ஆமா, இப்போ திருச்செந்தூர் ஓரிய காணிக்கை ஓடாமலாம் ஓரிய
ம், போடுவோம் சாமி.
போட தான் ஐயா செய்வோம்.
நீங்க வேணா சொல்ல, நாங்க என்ன 100 ரூபா ஓடுவோம் சாமி. நீங்க நான் இத்தனை எவ்வளவு நீங்க போடுறீங்கன்னு சொல்றேன்.
ஆமாம் சாமி, அப்போதைக்கு என்னால் நம்மளால் என்ன முடியுமோ அதுதான் போடுவோம்.
நீ போடுறதை விட்டுரு, மொத்தத்துல திருச்செந்தூர்னு நீ போறன்னா
ம். ஆமாம், அந்த
என்னென்ன பண்ற அதெல்லாம் காணிக்க தானே.
ஆமாம்,
2000 ரூபாய் செலவு பண்றேன்னா 2000 ரூபாய் காணிக்க தானே.
காணிக்கை தான்.
ம். உண்மைதான் ஐயா.
அப்ப 2000 ரூபாய் செலவு பண்ணி அங்க எல்லாம் பார்த்துட்டு வர்றேன்னா உனக்கு அங்கிருந்து என்ன வருது? எனக்கு பதில் சொல்லு.
என்ன சாமி, நம்ம கோவில்
நான் சொல்றேன், உறுதி கொடுக்குறேன். நீ 100 ரூபா போட்டா 1000 ரூபா உனக்கு மூணாவது நாள் கிடைக்கும்னு நான் உறுதி கொடுக்குறேன்.
உறுதி கொடுக்குறீங்க, முருகன் உறுதி கொடுக்குறதில்ல.
முருகன் நீ திருச்செந்தூர் போய் 2000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தா முருகன் என்ன கொடுக்காரு, என்ன உறுதி கொடுக்காரு எனக்கு சொல்லுங்க.
நான் முருகனுக்கே கூட சேலஞ்சு பண்றேன்.
முருகனை யாரும் பார்க்க
திரு என்ன கழுதைக்கு அங்க போறீங்க?
நீங்க இருக்கீங்க,
மயத்து புடுங்கிறதுக்கா போறீங்க அங்க?
நீங்க இருக்கீங்க, நீங்க உறுதி கொடுக்குறீங்க. முருகனை எங்க போய் சாமி தேட?
அப்புறம் என்னத்துக்கு அங்க போறீங்க? அப்படி போய் நாயா போய் அலைஞ்சு தண்ணியும் இல்லாம கஞ்சியும் இல்லாம எதுக்கு போறீங்க?
அப்படி இல்ல, அப்படி போய் போனா அப்படி வரும் இப்படி வரும் எல்லாம் முன்னோர்கள் சொல்லி வச்சதுனால எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க சாமி.
சரி, முன்னோர்கள் சொன்னது மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சு போறீங்களே. இப்ப நாங்க நேரடியா இருந்து சொல்றோமே, எதுக்கு மண்ணா போறீங்க?
அப்படித்தான் சாமி. இப்ப எந்த கோயிலுக்கும் போறதில்ல அவரு. இப்பெல்லாம் நீ எந்த கோயிலுக்கும் போறதே இல்லையே.
செலவு மிச்சமையான்னு சொல்ல வேண்டியதானே?
அதத்தான் செலவு மிச்சம், நேரம் மிச்சம், எல்லாமே மிச்சம். மாசம் ஒரு தடவை 2 நாள் போயிட்டு வரேன்ல, அது போதும் எனக்கு அப்படின்றது நானு. அது ஒரு
அப்படி எல்லாரும் அது மாதிரி காணிக்கை போடுங்க. நீங்க காணிக்கை போட்டா சாம்பார் சாதம் கொடுப்போம். காணிக்கை போடலைன்னா வெறும் புளியோதரை தான் கொடுப்போம். அடுத்த பூஜையிலேருந்து அதுதான். என்ன சாமி, புளியை கரைக்க வேண்டியது, மஞ்சத்தூளை போட வேண்டியது, பெரட்டி கையில கொடுத்துட வேண்டியது.
எதுனாலும் சரி சாமி,
ஆமா, எல்லா கோயிலும் புளியோதரை கொடுக்காத வாங்கிட்டு வந்து சாப்பிடுறீங்கல்ல. இப்ப என்னென்ன பிரசாதம் இல்ல?
சாப்பிடுறோம்
தொன்னையில தானே கொடுக்காங்க.
சாமி. ஏன் சாமி நீங்க இந்த தட்டுல இருந்து தொன்னை கொண்டு வந்துருவீங்க?
கோயில்கள் அப்படித்தான் நம்ம கொடுக்காங்க.
கோயில் அவ்வளோ கொடுக்குறாங்க சாமி.
நாங்களும் அது மாதிரி கொடுத்துட்டா எங்களுக்கு மிச்சமாகும்ல.
சரிங்க சாமி.
இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கோ. இப்போ யாரோ கேட்டீங்க இல்லையா?